வணக்கம். தமிழ்நாடு கலைத்தாய் அனைத்து நாட்டுப்புற கலைஞர்கள் மாநில சங்கம் தலைமையகம் விழுப்புரம், மாநில தலைவர் கலைமாமணி காணை சத்யராஜ். இன்றைய தினத்திலே சேலம் மாவட்டம் வாழப்பாடியிலே நாட்டுப்புற கலைஞர்கள் மாநாடு மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. சுமார் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட கலைஞர்கள் ஊர்வலமாக வந்து தமிழக அரசுக்கு, மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு கலைஞர்களுக்கு வேண்டிய கோரிக்கைகளை முன்வைப்பதற்காக இன்று செய்தியாளரை சந்தித்திருக்கின்றோம். நாட்டுப்புற கலைஞர்கள் தமிழகத்திலே மிகப்பெரிய ஒரு சக்தியாக உருவெடுத்து வளர்ந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய கோரிக்கை, தமிழக அரசிடம் மகளிருக்கு இலவச பஸ் பாஸ் வழங்குவதைப் போல நாட்டுப்புற கலைஞர்களுக்கும் இலவச பஸ் பாஸ் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டோம். அதன் அடிப்படையிலே பாதி கட்டணத்தில் பயணம் செய்கின்ற விதமாக தமிழக அரசு அறிவித்திருந்தது. போதுமானதாக இல்லை. வருகின்ற தேர்தல் அறிக்கையிலே மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தமிழகத்தில் இருக்கின்ற ஒட்டுமொத்த நாட்டுப்புற கலைஞர்களுக்கும் இலவச பஸ் பாஸ் வழங்க வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவுபடுத்திக் கொள்கிறோம். அது மட்டுமல்லாமல் வயது முதிர்ந்த மூத்த கலைஞர்கள் ஓய்வூதியம் பெறுவதை எளிமைப்படுத்த வேண்டும். பிஓ, ஆர்ஐ, தாசில்தார், ஆர்டிஓ என்று அலைக்கழிக்கப்பட்டு மிகவும் மன உளைச்சலுக்கு மூத்த கலைஞர்கள் உள்ளாகி இருக்கிறார்கள். அதை எளிமைப்படுத்த வேண்டும். ஆகவே இயலிசை நாடக மன்றம், கலை பண்பாட்டுத்துறை மட்டுமே கலைஞர்களை பதிவு செய்ய வேண்டும். ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலையும் வயது முதிர்ந்த நலிவுற்ற கலைஞர்களுக்கு ஓய்வூதியம் வழங்குவதை அந்தந்த மாவட்டத்தில் இருக்கிற கலைமாமணி விருது பெற்ற கலைஞர்களை வைத்து தேர்வு செய்து எளிய முறையிலே அவர்களுக்கு ஓய்வூதியம் வாங்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். மாதம் ஒரு ஆண்டுக்கு கலைஞர்களுக்கு ஐயாயிரம் மூவாயிரம் வழங்கக்கூடிய ஓய்வூதியத்தை ஐயாயிரமாக வழங்க வேண்டும் என்றும் இந்த நேரத்திலே கோரிக்கையாக வைக்கின்றோம். ஆண்டுக்கு ஐநூறு கலைஞர்களுக்கு ஓய்வூதியம் வழங்கி கொண்டிருக்கிறது இயலிசை நாடக மன்றம் தமிழ்நாடு அரசு. அது போதுமானதாக இல்லை. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்சம் கலைஞர்கள் தமிழகத்திலே ஒட்டுமொத்தமாக வசிக்கின்றார்கள். ஆண்டுக்கு ஒரு ஆயிரம் கலைஞர்களுக்கு ஓய்வூதியம் இந்த மூவாயிரம் ரூபாயை வழங்கினால் சிறப்பாக இருக்கும். ஓய்வூதியத்தை தமிழக அரசு சேர்த்து வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே கோரிக்கையாக வைக்கின்றோம். மாவட்ட அளவிலே பதினைந்து கலைஞர்களுக்கு விருது வழங்கப்படுகிறது. கலை நன்மணி, கலை முதுமணி, கலை சுடர்மணி, கலை வளர்மணி, கலை நன்மணி.
அதுவும் போதுமானதாக இல்லை. ஒரு மாவட்டத்திற்கு ஒரு ஆண்டுக்கு ஐம்பது கலைஞர்களுக்கு விருது வழங்கினால் அனைத்து கலைஞர்களுக்கும் அந்த சிறப்பு கிடைக்கும் என்பதையும் இந்த நேரத்திலே கோரிக்கையாக வைக்கின்றோம். தமிழக முதல்வர் எங்களுக்கு பல நல்ல திட்டங்களை செய்திருக்கிறார். அதற்கும் நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டு இருக்கிறோம். எங்களுக்கு இலவச பஸ் பாஸை மட்டும் தமிழக அரசு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அறிவித்தால் கலைஞர்களுக்கு உங்களுக்கு தமிழக முதல்வருக்கு எப்பப்பவும் கடமைப்பட்டிருக்கும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.